வணக்கம் friends, welcome to J C Builders virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சப்ஸ்கிரைபருடைய கேள்வி கேட்டிருந்தாங்க. கமாண்டில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தினக்கூலிக்கு வந்தால் வேலை வந்து மெதுவாக பார்க்குறாங்க, கான்ட்ராக்ட் விட்டால் வேலை ஸ்பீடாக நடக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் கூட பதில் போட்டிருந்தேன், அது ஆட்கள் அமையிறதை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தினக்கூலிக்கும் லேபர் கான்ட்ராக்டாக விட்டால் வேலைகள் நடக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், ஸ்பீடாக தான் இருக்கும். காரணம் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினக்கூலிங்கிறது வந்து டெய்லி சம்பளம், ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை பார்க்கணும்னு ஒரு கணக்கு இருக்கும். இப்போ பிளாஸ்டிக் பூச்சி வேலையாக இருந்தாலும் சரி, கட்டடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு கொத்தனார் இவ்வளோ வேலை பார்ப்பாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த வேலையை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒரு சில நாட்கள் அதிகமாகலாம், ஒரு சில நாட்கள் குறையலாம். தினமும் ஒரே மாதிரி நடக்காது. ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா வேலை நடக்கும், ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் கான்ட்ராக்டாக விடும்போது ஏன் அதிகமாக நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கான்ட்ராக்டாக பேசும்போது இப்போ வந்து யார் வந்து அதிகமான ரேட்டுக்கு யாரும் வந்து பேச மாட்டாங்க. பொதுவாக வந்து பேசும்போதே வந்து குறைச்சி தான் பேசியிருப்பாங்க, இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அப்போ ஒரு ஃபிக்ஸடு ஒரு ரேட்டு வந்துருச்சு அப்படின்னா அப்போ அதுக்குள்ளே வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு வேலை கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா கடைசியில் போய் என்ன செய்ய முடியாது, நம்ம கேட்க முடியாது. அதனால் ஸ்பீடாக ஆரம்பத்திலே வேலையை ஸ்பீடாக பார்த்துட்டு கடைசியில் பார்த்து அதை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் அந்த வேலையுமே வந்து அவங்க நார்மலாக பார்க்குற மாதிரி பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு வேளை ரேட்டு கம்மியாக பேசிட்டு வேலை வந்து நார்மலாக போச்சு அப்படின்னா கடைசியில் வந்து அவங்களுக்கு கை நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வந்து ஸ்பீடாக வேலை பார்க்குறது. அது மட்டும் இல்லை, ஸ்பீடாக வேலை பார்க்கும்போது இப்போ ஒரு ரெண்டு கொத்தனார் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு ஆள் பார்த்தாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு கொத்தனார் சம்பளம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுதான் கான்ட்ராக்ட் முறையில் கிடைக்கிறது, வேறு எக்ஸ்ட்ராலாம் கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ ரெண்டு பேர் பார்க்குற வேலையை ஒரு ஆள் பார்ப்பார். அந்த ஒரு ஆள் பார்த்தாருன்னா அந்த ஒரு ஆள் சம்பளம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதனால் அவங்க வந்து ஸ்பீடாக பார்ப்பாங்க. ஸ்பீடாக பார்க்குறதுக்கு காரணம் என்னென்னா, பேசுனதை விட என்ன செய்யக்கூடாது, நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒரு வேளை லாஸ்ட்டில் கையை பிடிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது அப்படின்னா அப்போ அவங்களா நம்ம வீட்டுக்காரங்கிட்ட பேசும்போது இந்த அமௌண்ட்டு பேசினேன் இவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஸ்பீடாக பார்த்துருந்தோம்னா நீங்கள் வேலை ஸ்பீடாக பார்த்தீங்க, உங்களால் முடிக்க முடியல, அவங்களுக்கு தெரியும். நம்ம மெதுவாக வேலை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் வந்து வேலை வந்து பார்த்ததே சரியில்லை, ஆட்கள் வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு இது உங்கள் மேலே தப்புன்னு சொல்லி முடிப்பாங்க. அதனால தான் வந்து கான்ட்ராக்ட் முறையில் வேலை பார்க்கும்போது ஸ்பீடாக நடக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் காரணங்கள் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்னை பொறுத்தவரையில் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. தினக்கூலியை பொறுத்தவரையில் டெய்லி நடக்கிற வேலைகள் நடக்கும். கான்ட்ராக்ட் முறையில் போகும்போது அவங்க வந்து அந்த பேசின அமௌண்ட்டுக்குள்ளே முடிக்கணும், ரேட்டை குறைச்சி பேசியிருக்கலாம், இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வந்து முழு பலத்தோடு வேலை செய்வாங்க. கடைசியில் போய் எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு செய்ய முடியாது, கேட்க முடியாது. அதுக்காகத்தான் அந்த வேலை நடக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.